ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 24, 2025. பாபா நமக்கு முழுமை நிலையை அடையச் செய்வதற்கும் நிறைந்தவர்களாக ஆக்குவதற்கும் தொடர்ந்து வழிகாட்டுதல்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். எந்த ஆத்மாக்கள் முழுமை நிலையை அடைவார்களோ, நிறைந்தவர்களாக ஆவார்களோ, அவர்கள் முழு பௌர்ணமியைப் போல இந்த உலக வானில் ஜொலிப்பார்கள். அவர்கள் மூலமாகவே இவ்வுலகிலிருந்து அறியாமையின் இருள் அழியும். அவர்கள் இவ்வுலகிற்கு புதிய பாதையை காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் மூலமாகவே இவ்வுலகில் அதர்மம் அழியும். பகவானுடைய மகா வாக்கியம், கடைசி காலத்தில் யாரெல்லாம் பகவானுக்கு உறுதுணை புரிந்தார்களோ அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக ஆகிவிடுவார்கள். எனவே நாம் கவனம் செலுத்துவோம், நமது லட்சியத்தை நோக்கி முன்னேறுவோம். லட்சியத்தை மறந்துவிட்டு மற்ற விஷயங்களில் திசை திரும்பி போவது என்பது புத்திசாலித்தனம் அல்ல. ஒவ்வொரு ஆத்மாவும் தத்தமது பாகத்தினை நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சாட்சியுணர்வை தாரணை செய்வோம். தன்னைத்தான் உயர்த்தி கொள்வோம். எந்தவிதமான குழப்பங்களிலும் மாட்டிக்கொண்டு விடுவோமானால் ஒருபோதும் லட்சியத்தை அடைய முடியாது. யார் கலங்கரை விளக்கமாக ஆகிவிடுவார்களோ அவர்கள் முழு உலகிற்கும் வழிகாட்டுவார்கள். எனவே வாருங்கள், நாம் முழுமை நிலையை அடைவதற்கும் நிறைந்த நிலையை அடைவதற்குமான முயற்சியில் ஈடுபடுவோம். பகவானுடைய மற்றொரு மகா வாக்கியம், முழுவதுமாக நான் மற்றும் எனது என்பதை தியாகம் செய்வதுதான் நிறைந்தவராகவும் முழுமை நிலையை அடையக்கூடியவராகவும் ஆவது. இது மிகுந்த சூக்ஷ்மமாக சோதனை செய்ய வேண்டிய விஷயம். ஏனென்றால் மனிதருக்குள் நான் என்ற விஷயங்கள் மிக சூக்ஷ்மமாக ஆழமாக வேரூன்றியிருக்கின்றன. ஒரு விஷயத்தில் வெற்றி கிடைக்கிறது என்றால் முதலில் பாபாவின் மகிமை பாடுகிறார்கள். ஆஹா பாபா, எத்தனை உயர்ந்த பெரிய காரியத்தை செய்வித்தீர்கள். பின்னர் தனது மகிமையும் பாடிக்கொள்கிறார்கள், நான் எத்தனை பெரிய காரியத்தை செய்துவிட்டேன் என்று. எப்போது இரண்டு மகிமைகளும் கலந்து விடுகின்றனவோ அதன் காரணமாகவே பிற ஆத்மாக்களின் மீது நல்லதொரு தாக்கம் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் இந்த சூக்ஷ்மமான நான் என்ற உணர்வு பிறரது நல்ல பாவனைகளை மாற்றிவிடுகின்றன. பாபா கூறியிருக்கின்றார், சூக்ஷ்மமான நான் மற்றும் எனது என்பதன் தியாகம்தான் அஷ்டரத்தினமாக ஆவதற்கான ஆதாரமும் ஆகும். அஷ்டரத்தினத்தில் இடம் பிடிக்க விரும்புபவர்கள் இந்த சூக்ஷ்மமான நான் மற்றும் எனது என்பதை அம்சத்தின் அளவில் கூட அழித்துவிட வேண்டும். ஆழமாக சுய சோதனை செய்வோம். சூக்ஷ்மமாக கூட நான் மற்றும் எனது எனக்குள் இல்லைதானே? இவற்றின் வேர்கள் மிக ஆழமாக சென்றிருக்கின்றன. எனது குடும்பம், எனது சொத்துக்கள், எனது செல்வம், எனது சம்ஸ்காரங்கள், எனது சேவை, நான் நான் இவ்வாறு பலரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஆத்மாக்கள் மிகுந்த ஆழமாக சுய சோதனை செய்து சூக்ஷ்மமாக கூட நான் மற்றும் எனது என்பதை தியாகம் செய்து விடுவார்களோ, 5 தத்துவங்கள் கூட அவர்களது கழுத்தில் வெற்றி மாலையை அணிவிக்கும். அவர்கள் இயற்கைக்கும் தலைவர்களாகி விடுவார்கள். ஒவ்வொரு அடியிலும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கப்பெறும். எனவே இந்த முக்கியமான விஷயத்தின் மீது கவனம் செலுத்துவோம். யார் புதிய உலக படைப்பில் பகவானுக்கு உறுதுணை புரிய விரும்புகிறார்களோ அவர்கள் நான் மற்றும் எனது என்பதை சுயத்திலிருந்து முழுவதுமாக அகற்றிவிட வேண்டும். எனவே இன்று முழு நாளும் இந்த விஷயத்தின் மீது கவனம் செலுத்துவோம். ஆழமாக சோதனை செய்வோம். எனக்குள் எந்தெந்த விஷயங்களில் நான் மற்றும் எனது என்பது வெளிப்படுகின்றது. கூடுமென்றால் நான் மற்றும் எனது என்பதன் விஷயங்களை பட்டியலிட்டுக் கொள்வோம். மேலும் இன்று முழு நாளும் நான் ஃபரிஷ்தாவிலிருந்து தேவதா என்ற நிலையை பயிற்சி செய்வோம். ஒரு புறம் எனது ஃபரிஷ்தா உடை தொங்குகிறது, மற்றொரு புறம் தேவதா உடை மாட்டப்பட்டிருக்கிறது. ஆத்மாவாகிய நான் பிராமண சுரூபத்தில் இருக்கிறேன். இந்த உடையை விட்டுவிட்டு வெளியேறி நான் ஆத்மா ஃபரிஷ்தா உடையை தரித்துக் கொள்கிறேன். சிறிது நேரம் அந்த சொரூபத்தில் நிலைத்திருக்கிறேன். பின்னர் அங்கிருந்தும் வெளியேறி தேவ உடலை தரித்துக் கொள்கிறேன். இவ்வாறு மாற்றி மாற்றி பிராமன், ஃபரிஷ்தா மற்றும் தேவதா சொரூபங்களை பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.